புதுச்சேரியில் டிசம்பர் அஞ்சாம் தேதி விஜய் அண்ணா ரோட் ஷோ நடத்த அனுமதி கேட்டிருந்த நிலையில் இன்றைக்கி ரோட் ஷோ நடத்த அனுமதி இல்லை, இங்கே பொதுக்கூட்டம் நடத்திக்கலாம், மாநாடு கூட நடத்திக்கலாம், ஆனால் ரோட் ஷோவுக்கு மட்டும் அனுமதி இல்லை என்று புதுச்சேரி காவல்துறை திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்கிற முக்கிய காரணம் கரூரில் நடந்த அந்த பிரச்சனை தான். தமிழ்நாட்டில் பெரிய சாலை வசதிலாம் இருந்துச்சு, அங்கேயே அவ்வளோ க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியலை. புதுச்சேரியில் அந்தளவுக்கு பெரிய சாலை வசதியெல்லாம் இல்லை. அதுவும் விஜய் சார் வர்றதா இருந்தாலுமே பெரிய க்ரௌடு வந்துடும், அதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால ரோட் ஷோவுக்கு அனுமதி இல்லை, நீங்கள் பொதுக்கூட்டம் நடத்திக்கலாம், மாநாடு நடத்திக்கலாம், நீங்கள் சொல்கிற இடம் சொல் சொல்கிற இடத்துல கூட நாங்கள் அனுமதி தரோம், ரோட் ஷோவுக்கு மட்டும் அனுமதி இல்லைன்னு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் திட்டவட்டமாக அறிவிச்சிருக்கிறாரு. இனிமேல் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. தமிழக வெற்றிக் கழகம் தலைமையிலேருந்து என்ன அறிவிப்பு வருதுன்னு வெயிட் பண்ணி இருந்து பார்ப்போம். Thank you, நன்றி.